ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் மணப்பாடு சுற்றி பார்க்க போயிடணும்னு நல்ல பிளானில் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தோம். ஆனால் போனதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றத்தோடு தான் நம்ம இருந்துச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீக்கெண்டுக்கு போகாமல் வீக்கு ஸ்டார்டிங்கில் திங்கக்கிழமை அதுமா போனோம். அங்கேன்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை உள்ள பராமரிப்பு நடக்குமா, வாரத்தில் மொதல் நாள் திங்கக்கிழமை எப்பவுமே பராமரிப்பு நடக்குமா. நாங்கள் அது தெரியாமல் போயிட்டோம். ஆமாம், மற்ற டைமில் செவ்வாயிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஈவினிங் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பயனாளர்கள் போய் பார்த்துக்கலாம். வீக்கெண்டில் சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் வந்து 5 மணி வரைக்கும் பார்த்துக்கலாம். அதனால் நாங்கள் போன மாதிரி தயவுசெய்து யாரும் ஏமாந்து திரும்பி வராதிங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி மணப்பாடு போயிருக்கீங்க, இந்த லைட் ஹவுஸில் சுற்றி பார்த்துருக்கீங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 10 ரூபா வாங்குறாங்க. அதுமாதிரி குழந்தைங்களுக்கு வந்து 5 ரூபா. ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா ஐடி கார்டு கேட்டுன்னா அவங்களுக்கு 5 ரூபா. அதுமாதிரி வெளிநாட்டிலேருந்து ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு 25 ரூபா கொடுக்கணும். அதுமாதிரி கேமரா அந்த மாதிரி உள்ள கொண்டு போனீங்க அப்படின்னா 20 ருபீஸ் கொண்டு போகணும். வீடியோ ஃபோட்டோகிராஃபி எடுக்கிற மாதிரி இருந்தால் 25 ருபீஸ். இது இருந்தால் நம்மளை வீடியோ பண்ணிக்கலாம்.